ஏய், அதுக்கு பட்டேன்னு சொல்றாங்க உங்க அம்மா.
ஐயா பாபு நாட்டாமக்காரு வரமாட்டேன் எடுக்க மாட்டேங்குது.
ஆ ஐயா முனியாடி ஐயா, வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறோம் பாபு, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன் ஐயா.
அடாடாடாடாடா, பார்த்து பத்து வருஷம் ஆனா மாதிரி இருக்கிறிய, ஒரு வருஷத்துலயே அந்த மாதிரி இருக்கிற.
ஆ ஐயா, ஆமா ஐயா, ரொம்ப குடும்பத்துல கஷ்டமாக்குது.
நல்லா இருக்கிறியா? ஆ நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கிறேன் ஐயா.
உன் குடும்பம் எப்படி கெடுவோம்?
ஆ
எப்பேற்பட்ட ஆளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா
நல்ல ஆளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன் இல்ல, உன் வாழ்க்கை குபு குபு குபுன்னு இருக்கும்.
ஆமா ஐயா. ஆ
எப்பேற்பட்ட பொண்ணு ஆகும்.
ஐயா சொல்லாதாடா சொல்லா.
ஆ மூணு மா ஓ மூணு மாசம் முய்வாதிருந்த முண்டிசி கல்யாணம் பண்ணி வச்சிருந்த உன் குடும்பம் எப்படி இருக்கும்?
சரி
குபு குபுன்னு தானே இருக்கும்.
கேளுங்கப்பா கேளுங்கப்பா, மூணு மாசம் முண்டிச்சே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாரு. அதனால தான் நானே குபு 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 குபுன்னு வாழ்ந்துங்கிறேன்.
ஆ பாகு, இப்போ என்ன நல்ல காரியம்.
ஆ ஆ
ஓ ரொம்ப நாள் கழிச்சு. ஆ அக்கா வாயை கட்டி போடுவோம், வாயை தரக்காது.
ஒரு பல்லு கண்ணு வழியா
ஐயோ ரெண்டாவது உன் வீட்டுக்காரர் உன்னா கூட பேசினா கூட பப்பா பி பாப்பா நீ கிடப்ப. ஐயா ஆ ஒரு வருஷ காலம் கழிச்சு திடீர்னு இந்த முனியாண்டி ஞாபகம் வந்திருக்குது உனக்கு.
ஆ ஆமாங்க, முன்னாடி ஞாபகம் வந்தா போன் பண்ணேன். என் குடும்பத்துக்கு கொஞ்சம் ஜோசியம் பார்க்கணும்.
ஆ ஜோசியம் பார்க்கணும்.
பார்த்துட்ட பிறகு ஒரு வேலை இருக்குது.
அடே டே டே ஐயா, கண்டிப்பா உனக்கு நான் ஜோசியம் பார்க்குறேன்.
ஆ வச்சு தானே.
உன் எண்ணம் என்னன்னு நான் சொல்றேன்.
ஆ
பாரு இப்போ உக்காரு உக்காரு. மலையனூர் அங்காள பரமேஸ்வரி எல்லையம்மா கன்னியாகுமாரியிலே வேளாங்கண்ணி மாவா ஜோசியம் பார்க்கறதும் ஜாதகம் பார்க்கறதும் காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி. அடா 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 அடா, பாப்பா சிரிச்சா சில்லறை கொட்டு சில்லறை கொட்டு. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி பேர சொல்லுது. மலையாள பகவதி மலையாள பகவதி மலையாள பகவதி. கற்பூரம் ஏத்து பாகு, கற்பூரம் ஏத்து.
இன்னொன்னு எனக்கும் பார்த்துட்டேன் ஜோசியர, எனக்கும் பார்த்துட்டு என் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அதையும் பார்த்துரு.
ஆ ஆ உன் பொண்ணுக்கு உன் பொண்ணுக்கு தானே.
ஆ என்ன என்ன பண்ணிடுறேன்.
ஆ நான் பண்ணிடுறேன், கம்னூரு. மலையாள பகவதி ஜெய் ஜக்கம்மா ஜெய் ஜக்கம்மா ஜெய் ஜக்கம்மா.
நல்லா பாரு சாமி, ரொம்ப கஷ்டமாக்குது குடும்பம்.
அங்காள பரமேஸ்வரி மை அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி பேர் அருளால்.
ஏ
ஓ சேராம்பட்டு எல்லையம்மா ஊத்துக்காட்டு எல்லையம்மா வந்து ஒரு வராய்.
ஏ கம்பீர் மார்க்
ஜெய் சராவா
கம்முன்னாரு கண்ணு முறான்னு சொல்லிட்டு தான் அடிக்கிறதானே.
தோசம் தாங்கி இருக்குது பாகு, தோசம் தாங்கி.
சொல்ல மாட்டேன்.
சொல்லாரு.
சொல்ல மாட்டேன்.
ஐயா ஒரு வருஷ காலம் ஆச்சு உன் குடும்பத்துல நல்லது நடக்கணும்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
எழுத்து ஆமா ஐயா. சைலேஷ். ஆ இல்ல ஐயா, இலவச மாட்டேன்.
ஓ எலுமிசுமா எத்தா இல்லையா? ஆ கை நீ ஒரு பத்து ரூபாய் தட்சணை வை பாகு.
பேண்ட் பாக்கெட் இருக்குது. ஆ ஆ அதான் தரேன்.
பேண்ட் பாக்கி கை விட்டா எடுக்க பத்து மணி நேரம் ஆகும். ஆ என்ன பண்ணுவோம், போய்க்கு தெரிஞ்சு கவுண்டர் ஆச்சு.
ஓ கவுண்டர் என் பேர்.
ஆ போலா கவுண்டர் புள்ள இல்லை.
ஆ
ஆ பாபு, உனக்கு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டா,
ஏய் பாத்ரா.
ஆ
உனக்கு இருக்கிற வீட்டுல ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற கல்யாணம் பண்ணணும் கரெக்டா?
ஆமா என் பொண்ணுக்கு. ஆ ஏ குழந்தா குழந்தா வா வாடி வாடியா.
ஆ உன் பொண்ணை வர சொல்லு. ஏய்
அப்பா.
ஐயோ ஐயோ, என் மேல வந்து பூச்சி தடுப்புண்டி.
ஐயோ பாபு, இது திருநுக்கு பந்துதான் இருக்குன்னு பார்த்தா கண்டவனுக்கு பந்துதான் தெரியும்.
ஓ ஓ, அது மாதிரி பேங்க்ல பேங்க் பத்து ரூபா வச்சுக்காத. என் இதுக்கு வந்து திருடனுக்கு போனது கடனுக்கு போனதுன்ற.
ஓ ஏய் ஏ உனக்கு ஒரு புள்ள இருக்குது இல்ல,
ஐயா ஐயா,
ஆ
அந்த புள்ளைய கூப்பிடு. ஏய் புரியண்ணா.
அந்த பையன் ஒண்ணுமில்லாத வறுமுறைக்கு பையன் அவன்.
ஆ என்ன கூட சேர்ந்து சேர்ந்து அவரும் பாரு, அந்த பையன் வரும் பொறுக்க பையன்றாரு.
எங்க ஊர் தான்.
நம்ம நாட்டை அவன் கொடுத்துக்கிறாரு, தட்சணை வாங்கி வச்சுக்கோ.
ஆ ஆ பாபு, ஆ மலையனூர் அங்காள பரமேஸ்வரி புண்ணியத்துல யாதொரு முறை இல்லை.
ஏய், ரெண்டு வார்த்தை சொல்லு முதல்ல.
வா சாமி ஐயா உட்காரு, வா குடி வா குடி வா.
ஆ வா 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 வா.
சும்மா சொல்ல.
மலையனூர் அங்காள பரமேஸ்வரி புண்ணியத்துல யாதொரு குறை இல்லாம நீ உன் குறை நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம் நல்லா இருக்கணும் பாபு, நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
இன்னும் பல கம்பெனிகளை ஊர்ல வைக்கணும்.
உன் வீட்டுல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வம் செழிப்பா இருக்கணும், நோயற்ற வாழ்வு இருக்கணும். இந்த ஊர்ல என்னென்னைக்கும் மழை பெய்ய மாதமும் மாறி பெஞ்சு யாது ஒரு குறையும் இல்லாம நாட்டுல இருக்கிற எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். ஐயாவுடைய குடும்பம் குப்பு குப்பு குப்புன்னு வாழணும்னு சொல்லி எல்லாம் வரல மலையாள பகவதி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிற பாபுவும் நல்லா இரு ஐயா.
ஏறு தாய் மாமனுக்கு
ஆ தட்சணை வச்சிருக்கிற பாரு.
ம் வச்சுட்டேன் ஐயா.
ஆ மலையாள பகவதி பேரை சொல்லி வச்சு.
என்னால முடியலனா கூட ஊர் நாட்டார் எடுத்து வந்து கொடுத்துட்டாரு.
ஆ அதேத்தான் அதேத்தான். மலையனூர் அம்மா, மலையனூர் அம்மா.
ஒரு பையன் ஒரு பொண்ணு பழகுது.
ஆ ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஓ பாபு,
முண்டசி போலுதுங்க,
ஆ
ஆ ஓ முண்டசிக்கு போற ஐயா, இது திருநுக்கு போந்தது,
முண்டசி போலுதுங்க.
அது மாதிரி சொல்றான் வச்சுக்காத.
இது கண்டவனுக்கு போந்தது.
ஆடா இது எழுதுமா போலாம். நம்ம ஜோசிக்காரன் சொல்லிட்டு வர வச்சு அனாவசியமா அசிங்கமா பாத்துருங்க.
ஓ யா தப்பா விளக்க சொல்லல, இது யா திருநுக்கு போந்ததுன்னு சொன்னா இவங்க அப்பா செத்து போட்டு
ஆ ஆ நான் ஜோக்கர், நான் குத்துக்கலாட்டம்.
அவங்க அம்மா மூணு மாசம் முய்வாதிர சொல்லி தெரியாத கல்யாணம் பண்ணி திருட்டு கல்யாணம், அதனால அது திருநுக்கு போந்தது.
ஓ நீ பண்ணி வச்சு அதான் அப்படி சொல்றிய. ஆ
இது யாராவது யாரையாவது பார்த்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கும், கண்டவனுக்கு போந்தது, யாருக்கு கொடுக்க போறது தெரியாது.
அப்படிலாம் என் பொண்ணை வளர்க்கல.
அதனால இது கண்டவனுக்கு போந்தது. நான் விளக்கமா தான் சொன்னேன்.
ஏமா ஐயோ
Hey, it's me. No. தொடாத.
ஓ பாபு, இது என்ன, இது அடங்குற மாடுன்னு பார்த்தா அடங்காத பக்கு புக்குன்னு கத்துது.
ஆ படிப்பு படிப்பு ஓவர்
ஓ இங்கிலீஷ் பூசில பேசு.
படிப்பு.
ஆ நல்லா இருக்கிறியா பாபா?
Hey, don't touch me.
குழந்தை கை வைக்காத, கூச்சமாக்கதான்.
ஏமா ஐயோ வம்பா போச்சு, நீ கை வைக்காதுன்னு மொத்தத்தையும் தொய்வுறிய நியாயமா?
Don't touch me.
என் பொண்ண
ஓ பெத்த அப்ப மாரி பார்த்தனா மத்த அப்ப நாட்டம் தொய்வு.
No.
ஐயோ ஆ பாரு சரிடா.
ஆ ஜோசியம் பார்க்கணுமா? ஏ குழந்தை கை நீட்டு. நான் லேடிஸ் கை பிடிக்கிற பாய்க்கும் கிடையாது, ஆம்பளை கை மட்டும்தான் பார்ப்போம்.
Hey,
ஐயோ மோசமான போலுறப்பா.
ஆ Babu, யாருக்கு உனக்கு தானே கல்யாணம் பார்க்கணும்.
what are doing here?
ஆமா
ஆ சரி சரி சரி.
எனக்கு எனக்கு தான்
See?
கூச்சப்படுது குழந்தை.
ஆ ஆ ஆ ஏ குழந்தை, உனக்கு தோஷம் தாங்கி இருக்குது. நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொன்னீன்னா உனக்கு இருக்கிற தோஷத்தை நான் எடுத்துடுவேன்.
சொல்றேன்.
இருக்கிற சொல்றியா? கேக்கட்டா? ஆம். காலையில தூங்கிய இந்த கையோட நல்லா ஆத்து மணலா பார்த்து ஓ மூத்திரம் மேஞ்ச நுர கிளம்புதா?
அப்பா.
ஆ தோசை தாங்கி இருக்குது பாகு, தோசை தாங்கி, தோசை தாங்கி.
தோசை தாங்கி இருக்குது.
போய் தோசை தாங்க போய் பாரு ஐயா.
ஆ இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
ஒரே புள்ள ஐயா, ஒரே புள்ள.
ஆ நல்லா மத்தியான வெயில்.
கைய அங்க புடியா,
என்னது? ஓ நான் பொம்பளை கை பிடிக்கிறது இல்ல பாக்கு.
டேய் கையை அங்க பாத்துக்கிறாரு.
இங்க பாருங்க, இந்த கோயில் தடவுற கம்மியாடி அம்மா கையை தள்ள தள்ள கம்மியாடி அம்மா எப்படி உட்காந்து குடிச்சிட்டு போரு.
ஆ கையை நான் பொம்பளை கை பிடிக்கிறது. ஆ நல்ல வெயில் நேரமா பார்த்து ஓ காஞ்சி பண ஓலை இருக்குது இல்ல, அந்த காஞ்ச பண ஓலையில மூத்திர மேய்ச்சா ஜல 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 சத்தம் வருதா?
கரெக்டா சொல்றாருடா.
ஆ தோசை தாங்கி இருக்குது. தோசை தான் தோசை தாங்கி தோசை தாங்கி தோசை தாங்கி தோசை தாங்கி. ஆ உனக்கு இப்ப தோசை கழிக்கணும். எலுமிச்சை மாயம் ஒரு ஆறு கொடுக்கலையா? நாற்பதாயிரம் கொடுத்து ஆட்டோ வச்சா கூட ஒரு நாலு ரூபாய் எலுமிச்சை மாயம் கொடுக்க மாட்டேன். எத்தா சாமி, எத்தா ஐயா, பாப்பா நல்லா இருக்கிறியா?
ஆ எஸ்.
என்ன சோப்பு போட்டு ரெக்ஸோனா போட்டு தேய்க்கிற போல இருக்குது.
இல்ல லக்ஸ்.
லட்சா?
எஸ்.
ஐயோ என் பக்ஸு எலுமிச்சை மாயம் எத்தா சுவாமி. ஓ தவாரு பாரு, இத தெரியுது பாரு.
ஆ ஆ ஆ
சுடுகாட்டுல போய் நல்ல மாவுளி அமாவாசையா பார்த்து
ஆ
மரத்துல இருந்து அப்படியே கனி.
ஓ தலை சொம்புள்ள மைய கொண்டாந்துருக்கும்.
அடடே.
தலை சொம்புள்ள தையில இருந்து நல்லா அரிசி மைய கொண்டாந்துருக்குறேன்.
ஆ ஆ ஓஹோ.
உன் பிள்ளைக்கு இருக்கிற தோஷம் போகணும்னு சொன்னா இந்த தலை சொம்புள்ள மையை எடுத்து இந்த எலுமிச்சங்கானியில மந்திரிச்சு தந்து நான் சொல்ற வேலையை நீ செய்யணும்.
ஆ ஆ ஆ சரி.
ஓ மலையனூர் அங்காள பரமேஸ்வரி இயேசு அப்பா பிஸ்மில் ஆகிலாக இல்லாக இயேசு ஆண்டவருடைய கருணையால் எல்லா விதமான சகல நன்மைகளும் உண்டான ஆண்டவராகிய சோத்திரம் அலியோலியா. ஓ நாகூர் ஆலிப்பா பிஸ்மில் ஆகிலாகுவாஹா இல்லாகுவா பிஸ்மில்லா வாகிலா பியா சாயி பாபாவுடைய பேரொருள் ஓ சுவாமியே சரணம் ஐயா.
அடுத்த வரைக்கும்
எந்த விதமான குறையும் இல்லாம இதோ இருக்குது பாரு எலுமிச்சை மரம்.
ஆ
ஓ இதுல கொடுக்குறேன் நான். ஆனா பொம்பளை கையை பிடிக்கிறதில்லை.
ஏய்
இந்தா தம்பி இந்த எலுமிச்சம்பாயத்தை வச்சுக்கோ. இந்த எலுமிச்சம்பாயத்தை நான் சொல்ற மாதிரி பண்ணிடு. அத பாத்தியா ஒரு எலுமிச்சம்பாயத்துக்கு எத்தனை எலுமிச்சம்பாயம்?
அப்பா
ஓ பாகு உனக்கு மந்திரிச்சு தரேன், இங்க வா. இந்த ஐயா நல்லா இருப்போம்.
நாங்க வந்து விட்டுருவோம்.
நாளைக்கு இருந்து நாலு நாள் கழிச்சு அஞ்சாவது நாள் நல்ல மதியானம் பன்னெண்டு மணி வெயிலில் ஓ அஞ்சு வெயில் கூறுற இடமா பார்த்து பொம்பளைங்க அதிகமா இருக்கிற இடமா பார்த்து போய் அஞ்சு வயது கூறுற இடத்துல நின்று ஓ ஒட்டு துணி இல்லாம இந்த எலுமிச்சம்பாயத்தை கீழே வச்சுட்டு ஓ பீச காலில் மெச்சிடு. நீ எலுமிச்சம்பாயத்தை மெச்சும் போது நீ இருக்கிற லட்சத்தை பார்த்து பொம்பளைங்க உன்ன மெரிப்பாங்க. அதையும் பார்த்துக்கோ, அதையும் பார்த்துக்கணும். ஓ அஞ்சு நாளைக்கு துணி போடாது இருப்பாக்கு தோஷம் போயிடும். மலையின் ஒரு அங்காள பரமேஸ்வரி.
ஐயா ஐயா இன்னொன்னு, ஆறு மணி ஆனா கடை திறக்காத பிளாக்ல போய் சரக்கு வாங்கி குடிக்கிறான்.
ஆ ஐயா, அது நல்லவனுக்கு போந்திருந்தா பரவாயில்ல, அது திருடனுக்கு போந்தது அப்படித்தான் இருக்கும்.
அவனை கொஞ்சம் ஐயா அது சொல்லாத கம்னாடி அவனை பாடுறா.
இரு இரு, தோசை கேசு போடுறேன்.
பாய் சொன்னாரு இப்ப அது என்னது இது?
ஆ அவரா எங்க எங்க குடுகுடுப்புக்கார சங்கத்துல மொத்த பேரும் சிஎம்க்கு லெட்டர் எழுதிருக்கிறோம் பாகு.
கம்நாட்டி மாவனா
ஆ
இருபத்தி நாலு மணி நேரமா கடை திறக்க சொல்லியிருக்கிறோம்.
ஆ அப்படியே சரி.
யாரும் கவலைப்படாதீங்க. இந்த பார், இமயமலை இமயமலையில இருந்து மயில் ரேக மந்திரிச்சு கொண்டாந்து.
ஐயா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகுமா பாருங்க.
வாய்.
ஆ பாகு, இந்த பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் ஆகுதான்னு பாக்கணும்.
ஆ பாரு பாரு.
அது லவ் பண்ணுதான் யாருன்னு பாரு.
ஓ, இது லவ் பண்ணுதா? ஆ மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. பீரோவில் கொஞ்சம் வைக்கிறது
கரெக்டா கண்டுபிடி யாரு.
ஏய், தொடாதே.
பாப்பா, வைக்கிறதுக்கு இடையில பீரோ கொடுக்குறேன், இது ஏன் பண்ற?
பேங்க் பேங்க்.
மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே, உன் பேரை சொல்லி இங்க தட்சணை வாய்த்தின குடும்பம் யாரு ஒரு குறையும் இல்லாம நல்லா இருக்கணும் அம்மா, நல்லா இருக்கணும் தாயி, நல்லா இருக்கணும்.
சாமி நூறா நிறைய கொடுப்பாங்க
பாப்பா,
ஆ
போட்டு
ஓ ஓ பாப்பா,
நோ, தொடாதே.
நீ பத்து பேரோ பேசுவ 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 பேசுவ.
பத்து பேரு. ஆமா.
பாப்பா பேசுற போற குழந்தைய.
அம்மா குழந்தை, கவலைப்படாத கவலைப்படாத கவலைப்படாத.
ஆ ஆ
கம்பெனிக்கு போக வீட்டுக்கு வர மாட்டேன், அப்படியே போயிடு.
எங்க?
யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும், குபு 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 குபுன்னு வாயு நல்லா இருப்ப நல்லா இருப்ப. போய் வா தாய்.
போயிட்டு ஒரு புள்ளி பத்து அப்படியே போட்டு.
பிஸ்மில்லா. ஐயா, இந்த குடுகுடுப்புக்காரு கூப்பிட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயத்தை கூப்பிட்டு, ஏன் அது விஷயத்தை கூப்பிட்டு?
ஆ ஆமாங்க ஐயா,
மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே அம்மா.
வந்த குடும்பத்துக்கு ஜாதகம் பார்த்துட்டேன்.
ஆ ஆ
இப்ப இளவரசர் வந்து உனக்கு தெரிஞ்ச ஜோசியர் யாருன்னா இருக்கிறாருன்னு கேட்டாரு.
யார் இந்த நாட்டு இளவரசர்? ஆ ஓ, இளவரசர் கூப்பிட்டு இருக்கிறாரு.
இளவரசர் இளவரசி பெரிய மனுஷன் ஆயிடுச்சு.
ஓ, அதுக்கு தான் போன் பண்ணியா பாகு?
அதுக்கு தான் போன் பண்ணேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
எந்த குடும்பம் பார்த்தாச்சா ஐயா அவனை வாங்க இளவரசர் அரண்
உன் குடும்பத்துக்கு நான் செய்து வச்ச நன்மைக்காக என் போன் நம்பர் ஞாபகம் வச்சிருந்த போன்.
உசாரா வச்சுங்கிறா, வெளியே முடிச்சு வச்சுங்கிறா.
நல்லா இருப்போம் நல்லா நல்லா இருப்போம் ஐயா, நல்லா இருப்போம் ஐயா, நல்லா இருக்கிறோம்.
ஆ
வணக்கம் ஜோசியரே, வணக்கம்.
இளவரசரி பாபு நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
உங்க புண்ணியத்துல நாங்க நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
எந்த குறை என்பது கிடையாது.
அப்படியா?
ஆனா ஒரே ஒரு இது குறை என்பது கிடையாது.
ஒரே ஒரு குறை இருக்குது. ஆ
என்னுடைய தங்கை இருக்கின்றால் முத்தழகி, அவள ருதுவா இருக்கின்றாள்.
ஏ ஓ
அந்த ருது ஜாதகத்தை கணிப்பதற்காக தான் உன்னை அழைத்திருக்கிறேன்.
ஆ உன் தங்கச்சி வயசுக்கு வந்துக்குது, வயசுக்கு வந்துக்குது, அதனால கூப்பிட்டு இருக்கிறியா?
ஆமா ஆமா, வயசுக்கு வந்துக்குது. ஆமா,
எங்க வயசு சாமி பாத்தியா?
வயசுக்கு வந்திருக்கின்றாள்.
வயதிற்கு
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கின்றாள்.
அதே அதே ருது ஜாதகம் பார்க்கணும் ஐயா, நல்லா கேட்டுக்கோ.
ஆமா,
சைலண்ட்.
நல்லா கேக்குறேன்.
அம்மா கொஞ்சம் தயவு செய்து அமைதியா இருங்க. இது வரைக்கும் நாங்கள் நாடக காட்சி இருந்தாலும் அந்த நாடக காட்சியில நன்மைகளையும் சேர்த்து சொல்லணுன்றதுக்காகத்தான் நாடகமே வைக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தது ஒரு விளையாட்டு கருத்தாக, உங்களுடைய ஒரு காமெடிக்காக, ஒரு உண்மையான கருத்து இதில் இருக்குது. ஆண் பிள்ளையாக பிறந்தால் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், இடம்னு சொல்லிக்கலாம், ஊருன்னு சொல்லக்கூடாது. பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், இது மூணுத்தையும் குறிச்சி வச்சுக்கின்னு மூணு வயசு இல்லை அஞ்சு வயசுக்கு மேலே ஆண் பிள்ளைக்கு ஜாதகம் எழுதலாம். இது உண்மையான கருத்து. ஒரு பெண் பிள்ளையா இருக்குது, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குதுன்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அதே பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் மூணுத்தையும் குறிச்சி வச்சுக்கணும். ஜாதகம் எழுதக்கூடாது. எப்போ ஜாதகம் எழுதணும்னா அந்த குழந்தை வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமா அதே பிறந்த அதே வயசுக்கு வந்த நேரம், வயசுக்கு வந்த தேதி, வயதிற்கு வந்த இடம், இது மூணுத்தையும் குறிச்சி வச்சு அப்போதான் ஜாதகம் எழுதணும். அப்படி இல்லைன்னா பன்னெண்டு வயசுக்கு மேலே தான் பெண் பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதணும். அதுக்கு முன்னாடி ஜாதகம் வந்து பெண் பிள்ளைக்கு எழுதக்கூடாது. பிறந்த பிறந்த தேதி நேரம், வயதிற்கு வந்த தேதி நேரம், இடம், இது எல்லாத்தையுமே சேர்த்து தான் பெண் பிள்ளைக்கு ஜாதகம் எழுதணும். அப்போதான் அந்த ஜாதகம் வந்து கரெக்டான ஜாதகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்கவுங்க சௌகரியத்துக்கு எழுதிட்டாங்க, அந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது. இருக்கிற உண்மை என்னன்னா வயதுக்கு வந்த நேரத்தையும் வச்சுக்கணும், தேதி வச்சுக்கணும், இடத்தை வச்சுக்கணும். பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த இடம் வச்சு இதை வச்சு தான் ஜாதகம் எழுதணும். இது ஒரு உண்மையான கருத்து. இதுல இருந்து முடிந்த வரையிலும் யார் யாரால முடியுமோ அவங்கவுங்க இதுக்கப்புறம் வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐயா, அப்படி இருக்கும்போது உன் தங்கச்சி வெள்ளிக்கிழமை வந்தா, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மூணே கால் மணிக்கு வயதுக்கு வந்திருக்கணும்.
ஏய், வெள்ளிக்கிழமை உண்மைதானே?
கரெக்டா?
கரெக்டா சொல்றீங்களே.
சரியா சொல்லியிருக்குதா?
ஆமா,
உன் தங்கச்சி பிறந்த நேரம் பார்த்தினாலும் அதே வெள்ளிக்கிழமை வெடிகாலம் மூணே காலுக்கு வந்துருக்கு.
இதுவும் சரியா தானே இருக்குது.
ஓ, பிறந்தது வெடிகாலம், ஓ வயசுக்கு வந்தது மாலை நேரம்.
ஓ, மாலை நேரம்.
இது நேரமே சரியில்லாததுனால ஒரு பெண்ணினால உன் குடும்பமே குட்டு சோறா.
ஒரு பெண்ணால் என் குடும்பம் கெட்டு விடுவதா?
ஆமா சுவாமி, உன் தங்கச்சி வயதிற்கு வந்த நேரமும் சரியில்லை.
ஏன்?
பிறந்ததும் வெள்ளிக்கிழமை, வயதுக்கு வந்ததும் வெள்ளிக்கிழமை. ஆகையால ஒரு பெண்ணால உன் குடும்பமே குட்டு சோறா போக போது பாரு.
ஜோசியரே ஜோசியரே
ஐயா, நீ ஒரு பக்கம் போ போற, உன் தங்கச்சி ஒரு பக்கம் போ போறா, உன் சின்ன தம்பி ஒரு பக்கம் போ போறான். உன் குடும்பமே ஒரு பெண்ணால நாசமாக போகுது பாகு, நாசமாக போகுது.
ஜோசியரே,
எதாலடா கெட்டேன்னு கேட்டா நோரால கெட்டேன்னு சொல்லுவாங்க பழமொழி. அந்த மாதிரி நீயும் உன் தங்கச்சியும் நான் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுன்ற மாதிரி நீங்க ஒரு நாக்கால ஒரு சொல்லு சொல்லிட்டீங்க.
உண்மைதான் சொல்லியிருக்கிறோம்
அந்த சொல்லுதான் இன்னைக்கு உன் வாழ்க்கையே ஒரு பொண்ணால கெடுக்க போகுது ஐயா, கெடுக்க போகுது, கெடுக்க போகுது.
ஐயா.
ஆ
ஏதாவது உன்னுடைய மந்திரங்கள் மாந்திரிகள் ஏதாவது வச்சு மாற்றம் எதனா இருக்குமா?
ஓ, என் மந்திரத்தை வச்சு மாற்றம் இருக்குமான்னு கேக்குற. நல்ல ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து ஓ பன்னெண்டு ஒன்றரை
யமகண்டா.
யமகாண்டம், அதை கூட விட்டுடு. நாலரை ஆறு இருக்குது இல்லை ராகுகாலம்.
ராகாலம்.
அந்நேரத்துக்கு உன் தங்கச்சி உக்கார வச்சு புட்டு சுத்தினா உன் குடும்பம் குப்பு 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 குப்பு.
சாமி, நீ சொல்வது அனைத்து உண்மைதானா?
ஆ போய் வர நல்ல காலம் போ.
அப்படியே சுத்துறப்போ.